Muthalkani நேயர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெண்முகில் இந்த கவிதையில் மிக உயர்ந்த உலக ஒற்றுமை கருத்துக்களை புகுத்தியிருக்கிறேன். பொருதல் வேண்டாம் உலகீரே, பொருதல் வேண்டாம், அதாவது போர் செய்ய வேண்டாம் என்பது பொருள். பொருதல் வேண்டாம் உலகீரே, பொதுளச் செய்வீர் அமைதி என விரிந்து வெள்ளை கொடியாக விளங்குகிறதோ வெண்முகில்கள் என்பதில் வெண்மேகம் உலக சமாதான வெண்கொடியாக பறக்கிறது. நாமும் சமாதான வெண்கொடியாக பறப்போம். இதோ வெண்கொடியாக பறக்கும் வெண்முகில். பருத்திக்காட்டு பஞ்செல்லாம் படைகள் வெகுண்டு ஓடுகையில் இருக்கை கலைந்து வான் எழும்பி இங்கும் அங்கும் அலைகிறதோ. பொருதல் வேண்டாம் உலகீரே, பொதுளச் செய்வீர் அமைதி என விரிந்து வெள்ளை கொடியாக விளங்குகிறதோ வெண்முகில்கள். கோலப்பரிதி வெள்ளாவிக் கொதிகலத்தில் வெளுத்தாங்கே நீல வானக் கரங்களிலே நீட்டும் சலவை துணி விரிப்போ. காலை நின்று மாலை வரை கணக்காய் இயங்கும் கதிர்ப்பொறியாம் ஆலை நின்று எழும் புகையோ அலைந்து வானில் திரிகிறது. பனி படர்ந்த குன்றைப் போல் பாய்ந்து ஓடும் நதியைப் போல் இனிது உயர்ந்த மலை நின்று இழியும் அறிவு நுரையைப் போல் தொனிக்கும் ஆழி வெள்ளலைகள் தொடுப்பாய் அசைந்து நெளிதல் போல் புனித வானில் வெண்மேகம் போகும் நல்ல ஊர்கோலம். நமது அன்பு பாரதமும் நட்பில் வாழும் ருசியாவும் சமரில் சாயும் ஏழகமும் சப்பான் தொழிலில் உயர் நாடும் அமெரிக்கா போல் விஞ்ஞான ஆக்கம் நல்கும் நாடெல்லாம் அமைந்து தோன்றும் முகிற்படங்கள் அழகு வானில் மிளிருதம்மா. நன்றி. உங்கள் நாச்சில் சே. நடராசன்.